அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் kiruthika Nethaji. இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அன்றாட வேலைகள். ஒவ்வொரு நாளும் நான் எப்படி என் வீல் சேரில் உட்காந்து என் வேலையெல்லாம் நான் செய்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நீங்கள் வந்து ஏன் இவ்வளோ வேலை செய்கிறீங்க, உடம்பை வருத்திக்கிறீங்க, கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம்ல அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. நான் எல்லா வேலையும் நான் ஓய்வெடுத்து எப்படிலாம் நான் வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் பதிவிட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் எடுத்தது. எங்கள் வீட்டுக்கார் காலையில் 6 மணிக்கு பால் கறந்துட்டுருக்காங்க. காலையில் இந்த மலையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த அப்படியே கண்ணுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து நான் பன்னீர் புலாவ் தான் காலையில் வந்து சாப்பாடு செஞ்சிட்ருந்தேன். பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் அவள் கேட்டுக்கிட்டே இருந்தா பன்னீர் புலாவ். சரி நான் இன்றைக்கி செய்கிறேன் நாளைக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சாக்கு சொல்லிகிட்டே இருந்தேன். சரி வந்து அன்றைக்கி எல்லா பொருளுமே இருந்துச்சு, சரி நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சேன். அவள் வந்து காலையில் உட்காந்து படிச்சிட்ருக்கா. முக்கால்வாசி அவளை காலையில் நான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரையும் நான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். அதாவது எனக்கு அதை எடுத்து கொடுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படிலாம் நான் கேட்கவே மாட்டேன். அந்த தொந்தரவை தான் நான் வந்து சொன்னேன். எல்லா வேலையுமே நானே வந்து பண்ணிக்குவேன். எனக்கு தேவையானது எல்லாத்தையுமே நான் வந்து பக்கத்தில் எடுத்து வச்சுக்குவேன். லீவு நாள்னால் 2 பேருமே வந்து உதவி பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் என் பொண்ணு சொல்லவே தேவையில்ல, அவளே வந்து நான் சொல்லாமே எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பா. நானே சமைக்கிறேம்மா நவுருங்கம்மா அப்படின்ட்டு அவளே சமைச்சு கொடுத்துருவா. அன்றைக்கி வந்து பன்னீர் புலாவ் சூப்பராக வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன் பாப்பாவுக்கு. அன்றைக்கி எக்ஸாமும் கூட. சரி இந்த மாதிரி பிடிச்சதை செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா பரீட்சை எழுதுவாள், கொஞ்சம் மார்க்கும் இன்னும் 2 மார்க்கு சேர்த்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு பிடிச்சதை வந்து சமைச்சு கொடுத்தேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து 7:30 மணிக்கு பால் ஊற்றிட்டு உள்ளே வருவாங்க. 6 மணிக்கெலாம் பால் கறந்து அப்புறம் மாட்டுக்கு சாணியெல்லாம் வாரிட்டு பால் கொண்டு போய் ஊற்றிட்டு 7:30 மணிக்கு தான் வீட்டுக்குள்ளேயே வருவார் அவர். அதுக்குள்ளே நான் வந்து என்னால் முடிஞ்ச வேலைகள் எல்லாத்தையும் நான் செஞ்சு வச்சிட்ருப்பேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து ஜாயின் பண்ணிக்குவார் சமையலில். ஏதாவது அரைக்கிறது, சாதம் வடிக்கிறது, கீரை கடையிறது, என்ன பண்ணணும் சொல்ல, தேங்காய் திருவி தரணுமா அப்படின்னு சொல்லி கேட்பார். நான் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க அப்படின்றவேன். ஏன் நானே அதையும் செஞ்சுருவேன். சில சமயத்தில் எனக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த டைமில் அவர் வந்து அதெல்லாம் வரத்துக்கு முன்னாடி எல்லாமே நம்ம செஞ்சிடணும் அப்படின்ட்டு நான் வந்து செஞ்சுருவேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து பாப்பாவுக்கு தலை வாரி விடுவாங்க. நான் தலை வாரி விட்டால் அம்மனிக்கு வந்து பிடிக்காது. ஏன்னு பார்த்தா நான் வந்து நல்லா தூக்கி ஏற்றி கட்டி விட்ருவேன். அதனால அவளுக்கு வந்து பிடிக்காது. அவங்க அப்பா நல்லா இறக்கி அழகாக பின்னி விடுவார். அதனால அவங்க அப்பா கிட்ட தான் எப்பயுமே தலை வாரி விடுவார். அது இல்லாமல் நீ வேலை செய்ய நான் தலை வாரி விடுறேன் அப்படின்னு சொல்லிடுவார். அதனால அவர் தான் தலை வாரி விடுவார். நான் வந்து லஞ்ச் பாக்ஸ்லாம் கட்டிட்டு பாதி வாய்க்குள்ளே போகும், பாதி வந்து பாக்ஸ்குள்ளே போகும். டேஸ்ட்டு பார்க்குறோமா அப்படிம்பேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்கார் டேஸ்ட்டு பார்க்குறேன் டேஸ்ட்டு பார்க்குறேனே பாதி காலி ஆயிரும் அப்படின்னு சொல்லுவார். சரி இருந்தாலும் நம்ம உப்பு எல்லாம் கரெக்டாக பார்க்கணுமில்ல.
அப்புறம் சூப்பராக அன்றைக்கி வந்து பன்னீர் புலாவ், அதுக்கு வந்து தயிர் பச்சடி, கேரட்லாம் போட்டு தயிர் பச்சடி தான் செஞ்சு கொடுத்துருந்தேன் லஞ்ச் பாக்ஸ்க்கு. லஞ்ச் பேக்லாம் வந்து கட்டிட்டு அப்புறம் வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு தட்டில் போட்டு எல்லாம் எடுத்து ஆற வச்சுட்டேன். பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட்டேன். காலையில் தான் முக்கால்வாசி பெரும்பாலும் அவளுக்கு ஒரு நேரம் மட்டும்தான் ஊட்டி விடுவேன். அதுலேயும் ஒரு சிஸ்டர் வந்து ஏன் உங்கள் பொண்ணு இவ்வளோ பெரிய பொண்ணாயிட்டால, ஏன் வந்து அவளே சாப்பிட மாட்டாளா, ஏன் நீங்கள் ஊட்டி விட்றீங்க, அவளை சாப்பிட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இருந்தாலும் காலையில் வந்து பிள்ளைங்க வந்து சரியாக சாப்பிட்றதே இல்லை. என் பொண்ணு மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கிற எல்லா பிள்ளைங்களுமே சரியாக சாப்பிட்றதே கிடையாது. அரைகுறை வயிற்றுல தான் போதுங்க. அதுவும் அரை இட்லி ஒரு இட்லி இப்படின்னு சாப்பிட்டு போகிறாங்க. நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறது பிள்ளைங்களுக்காக தான். அப்போ சரியாக சாப்பிடாம போகும்போது நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அதில் இன்னொரு காரணமும் கூட தான் எனக்கு. ஏன்னா பாப்பாவுக்கு சின்ன வயசாக இருக்கும்போது தான் எனக்கு வந்து அடிபட்டுச்சு. அப்படிங்கும்போது அவளுக்கு நான் வந்து சாப்பாடு ஊட்டுற பாக்கியம்லாம் எனக்கு வந்து கடவுள் வந்து கொடுக்கல. எல்லோரும் போல தான் குழந்தைய வந்து நம்ம இடுப்பில் வச்சு சாப்பாடு ஊட்டணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் எனக்கு வந்து இருந்துச்சு. எனக்கு வந்து அதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கலை. அப்போ நடக்கலை. சரி, இப்பயாவது நம்மளுக்கு வந்து அந்த கடவுள் அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு நான் என் பொண்ணுக்கு அந்த ஒரு வேளை சாப்பாட்டை ஊட்டுவேன். எந்த வயசாக இருந்தால் என்ன, அம்மா கையில் வந்து எவ்வளோ வயசானாலும் நம்ம அம்மா கையில் உருட்டி வாங்கி சாப்பிடும்போது அது ஒரு சந்தோஷம் தானே. அதுக்கு வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. அது போல் தான் என் பொண்ணுக்கு நான் வந்து ஊட்டி விடுவேன். அது ஒரு வேளை மட்டும்தான், மித்த டைமில் அவளே கூட சாப்பிட்டுக்குவா. அவளே போட்டு அவளே சாப்பிட்டுக்குவா. என்னை எந்த தொந்தரவுலாம் பண்ணவே மாட்டாள். அப்புறம் பொண்ணை வந்து ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் நீ கூழ் காய்ச்சி அப்படின்னு சொல்லி அடுப்பெல்லாம் பற்ற வச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆட்டுக்கு தலை ஒடிச்சிட்டு வந்தார். அப்புறம் ஆட்டுக்கு தலையெல்லாம் கட்டிட்டு அப்புறம் வந்து புடலங்கால முத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லாம் செடியெல்லாம் ரவுண்ட்ஸ் விட்டோம். இந்த செடி வந்து தானாகவே முளைச்ச செடி, தானாகவே முளைச்ச செடி, தப்பு செடி பாருங்கள். நம்ம வந்து பார்த்து வளர்க்குற செடி கூட அப்படிலாம் வராது. அதுவாக முளைச்சி வர்றதுங்க தான் நல்லா காய் கொடுக்குங்க. அது போல் தான் இந்த புடலங்காய் செடியும் எங்களுக்கு வந்து நல்லா காய் கொடுத்துச்சு. சூப்பராகவும் இருந்துச்சு. காய் நல்லா ருசியாக எந்த மருந்து எதுவுமே இல்லாமல் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து அறுக்கட்டான்னு சொல்லி கேட்டார். சரி அருங்க அப்படின்னு சொன்னோம். நல்லா ஒரு 5-6 காய் கிடச்சிச்சு. ஏன்னா கடைசி இது போலக்கு, அதனால் காயெல்லாம் கொஞ்சம் குட்டை குட்டையாகவே இருந்துச்சு. அப்புறம் இருக்கிற காய் எல்லாத்தையும் அறுத்து கொடுத்தாரு. இன்னும் ஒரு 4 பிஞ்சு இருந்துச்சு. சரி இது அப்புறமா அறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் அறுத்து கொடுத்தாரு. இந்த சீத்தாப்பழம்லாம் நாங்கள் சாப்பிட்டு போட்ட அந்த கொட்டைங்கள்லாம் தானாகவே வந்ததுங்க. நாங்களாம் எந்த செடியும் அவ்வளோக்காலாம் இதாகலை. ஏன்னா செடி வளர்க்குற ஆசை எல்லாமே விட்டு போயிருச்சு. நல்லா வளர்ந்து வரும். ஒன்று மயில் வந்து கொத்திரும், இல்லைன்னா குரங்கெல்லாம் ஒடிச்சு போட்டு போயிடும். அதனால நாங்கள் வந்து ஏதோ வீட்டுக்கு பின்னாடி இந்த சப்போட்டா செடியெல்லாம் ஓரளவுக்கு பெருசாக இருக்குது. இன்னொரு வீடியோவிலே நான் உங்களுக்கு வந்து போடுறேன். எங்கள் வீட்டை சுற்றி நாங்கள் என்னென்ன செடியெல்லாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். பாருங்கள், இவ்வளோ புடலங்காய் வந்து கிடச்சிச்சு. இதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னதான் நம்ம கடையில் வாங்கி நம்ம சமைச்சா, அதாவது வாங்கி நம்ம சமைச்சாலும் நம்ம வீட்டில் விளைஞ்ச காய்கறியை வந்து அறுத்து சமைக்கும்போது அது வந்து ஒரு தனி சுகம், சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அன்றைக்கி காலையில் வந்து திங்கக்கிழமை கம்மங்கூழ் தான் வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கு நல்லா மோர் கடையலாம் அப்படின்னு சொல்லி ஆடை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு.
மோரெல்லாம் நல்லா சிலிப்பிட்டு அப்புறம் வந்து அதை கம்மங்கூழில் போட்டு நல்லா பழைய சோறு, கம்மங்கூழ், கம்பு, அப்புறம் மோர் எல்லாத்தையும் நல்லா போட்டு கரைச்சி அதுக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் வந்து ஊறுகாய் எல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால வந்து கம்பு ரொட்டி தான் வந்து செய்யலான்ட்டு பிளான் பண்ணேன். சரி கூழ் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூழ் வந்து செஞ்சுட்டு அப்புறம் நல்லா கரைச்சி நானும் எங்கள் வீட்டுக்காரும் குடிச்சிட்டு அப்புறம் அவர் மாட்டு வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நான் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கிறது இது எல்லாத்தையும் எடிட் பண்ணி அதுக்கப்புறம் வாய்ஸ் கொடுத்துட்டு சரி ஷார்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அப்லோட் பண்ணிவிட்டு நான் வந்து வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமயம் டவர் வந்து இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வீடியோ அப்லோட் ஆயிரும். சில சமயம் ரொம்ப லோடாகும், 11 மணி 12 ஆயிரும். அப்படி தான் ஒரு சமயம் டவரே கிடைக்காது, மெதுவாக சுற்றும். அப்லோட் பண்ணிவிட்டு நீ எப்போ சுற்றுறியோ சுற்று அப்படின்ட்டு நான் போட்டு போயிடுவேன். அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்கார் மாட்டுக்கெல்லாம் தீனி காட்டிட்டு வெயிலுக்கு முன்னாடி சீக்கிரம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மாட்டுக்கெல்லாம் தீனி போட்டு கட்டிகிட்டு இருப்பாங்க. இது சாப்பிட்டு முடிச்சு எல்லாம் பண்ணுறதுக்கே வந்து பார்த்தா ஒரு 9:30 9:45 ஆயிரும். அப்புறம் மாடெல்லாம் தீனி காட்டிட்டு அப்புறம் நான் வந்து சீக்கா இருந்துச்சு அது எல்லாத்தையும் காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எங்கே இதை கொண்டு போய் கட்டிலில் வச்சுருங்க நான் வரேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா வீல் சேரில் மடியில் கொண்டு போய் எடுத்துகிட்டு போகும்போது கொட்டிடும். அதனால அவர்கிட்ட சில இதெல்லாம் நான் மடியில் வச்சு என்னென்ன எடுத்துகிட்டு போகணுமோ அது எல்லாத்தையும் நான் நேக்காக எடுத்துகிட்டு போயிடுவேன். சில இதெல்லாம் ஆபத்தான பொருள் கொட்டுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும், எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரையே கொண்டு போய் நீங்கள் கட்டிலில் வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதெல்லாம் நான் காய வச்சு அதுக்கு பந்தோபஸ்தெல்லாம் ஷாலு அந்த ஏன்னா மண் பறக்கும், அது இல்லாமல் காற்றுக்கு வந்து தலையெல்லாம் பறந்து போயிடும். அப்படி தான் வேப்பந்தலையை தட்டில் காய வச்சுட்டு வந்தேன். போய் பார்த்தா வெறும் தட்டு தான் இருக்குது. அடடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் வந்து ஷாலெல்லாம் போட்டு நான் வந்து அதுக்கு வந்து மூடி விட்டு வந்தேன். இந்த கொசுவலை மாதிரி இருக்கிற ஷாலெல்லாம் போட்டு மூடிட்டு அப்புறம் வந்து கம்மங்கூழ் குடித்ததுக்கு அப்படியே வந்து தூக்கம் வந்து கண் அப்படியே குளு குளு குளுன்னு சொக்குது. சரி தூங்கலாமான்ட்டு நினச்சேன். சரி வேணாம் தூங்கக்கூடாது, அதுக்குள்ளே நம்ம இந்த வேலையெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வேலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து அந்த வேலை மேலேயே தான் கவனமாக இருக்கும். அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இருந்த பொருள் எல்லாத்தையும் அதாவது இருக்க வேண்டிய இடத்துல எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு பாத்திரத்தை எல்லாத்தையும் பொறுக்கி போட்டுட்டு அப்புறம் நான் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வீல் சேரில் கூட்டும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக வந்து நல்லா பழகிருச்சு, ட்ரைனிங் ஆயிடுச்சு. உங்கள் பார்க்குறவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும் இப்படி வீல் சேரில் உட்காந்து கூட்டுறது. எனக்கு இதில் எல்லாமே வந்து பழகிருச்சு, ஈஸியாக இருக்கும். அதாவது நம்ம நார்மலாக நின்றுட்டு கூட்டுறதை விட இதில் உட்காந்துக்கிட்டு சும்மா சல்லு சல்லுன்னு நம்ம தள்ளிட்டு தள்ளிட்டு போய் கூட்டுறது அதுவும் வந்து ஒரு ஜாலியாக தான் இருக்கும். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். கட்டிலுக்கு அடியிலெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு கை விட்டு கூட்டுவேன். அப்படிலாம் முடியலன்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து அதை வந்து வாங்கி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் பாப்பாவும் இருந்தான்னா சொல்லவே தேவையில்ல, அவளே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடுவாள். அவள் இல்லாத டைமில் வந்து நான் வந்து செஞ்சுக்குவேன். அவள் இருந்தாலும் நானே என்னோடய வேலையெல்லாம் நானே பண்ணணும், நம்மளுக்கு இதை விட வேறு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட முடிஞ்ச வேலை எல்லாமே நானே வந்து பண்ணிக்குவேன். அப்புறம் பாத்திரம்லாம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் கழுவிட்டு அப்புறம் வந்து கழுவுன பாத்திரம் எல்லாத்தையும் ஸ்டாண்டில் எல்லாம் அடுக்கி வச்சாச்சு. இந்த கூடையிலே எல்லாமே நான் போட்டு வச்சுக்குவேன். அப்போ தான் எனக்கு வந்து வசதியாக இருக்கும். முக்கியமான பாத்திரத்தை எல்லாத்தையுமே நான் இதில் வந்து போட்டு வச்சுக்குவேன்.
கொஞ்சம் நம்ம எப்பயாவது எடுக்கிற பாத்திரத்தை பின்னாடி அடுக்கி வச்சுக்குவேன். ஏன்னா நம்ம அப்பப்போ எடுக்கும்போது சமைக்கும் போது பின்னாடி ரிவர்ஸில் போய் எடுக்கும்போது டைம் ஆயிரும். அப்படிங்கும்போது அவசரத்துக்கு நம்மளுக்கு கிடைக்காது. அப்படின்றதுனால முக்கியமான பாத்திரம் எல்லாத்தையுமே புழங்குறது எல்லாமே நான் அந்த கூடைக்குள்ளே போட்டு பக்கத்துலேயே வச்சுக்குவேன். அப்புறம் சிங்க் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருந்த பாத்திரம் எல்லாத்தையும் அது அது இருக்க வேண்டிய இடத்துலலாம் அடுக்கி வச்சுட்டு அப்புறம் பாட்டிலெல்லாம் இருந்துச்சு, எண்ணெய் பாட்டில், இது ஒரு பாட்டில் வந்து கொஞ்சம் எண்ணெயாக இருந்துச்சு. சரி அதெல்லாம் கழுவி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை வந்து எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். சரி வெயிலில் கொண்டு போய் வைக்கலான்ட்டு பார்த்தேன். சரி என்னத்துக்கு நம்மளுக்கு ரிஸ்க்கு, அவரே வந்து எடுத்து வைக்கட்டும், உடஞ்சி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு தண்ணி வடிகட்டும்னு எல்லாம் எடுத்து வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து ஃபிசியோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த 11, 11:30க்குள்ளே எல்லா வேலையும் நான் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் வந்து பெட் ரெஸ்ட்டு தான், எல்லா வேலையுமே நான் வந்து முடிச்சிருவேன். காலும் கொஞ்சம் வீக்கமாக இருக்கும், அது எல்லாம் குறையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நான் வந்து அங்கே தான் வந்து பெட்டில் தான் இருப்பேன். இல்லைன்னா ஒரு 1 மணிக்கு சாப்பிட்டுட்டு திருப்பி நான் வந்து ரெஸ்ட் எடுத்துக்குவேன். அப்புறம் ஃபோனில் வந்து ஏதாவது ஒன்று பார்த்துட்ருப்பேன். இப்போ வந்து கமெண்ட்டுக்கு ஏதாவது ரிப்ளை பண்ணிகிட்ருப்பேன். எனக்கு கமெண்ட் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு நான் வந்து எனக்கு டைம் இருக்கும் போதெல்லாம் நான் வந்து கமெண்ட்டுக்கெலாம் ரிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மணி பார்த்திங்கன்னா 1:30 1:45 இருக்கும். அப்போ வந்து நான் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார் பசிக்குது சாப்பாடு போடுங்க அப்படின்னாரு. முக்கால்வாசி ரொம்ப முடியல அப்படின்னா எங்கள் நீங்களே சாப்பாடு போட்டு சாப்பிடுங்கம்ம. எனக்கு கொஞ்சம் உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா நானே வந்து அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துருவேன். சாப்பாடு போட்டு வச்சேன்னா அவரே எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த எங்களுக்கு அந்த கட்டிலுங்கிறத விட அதுதான் எங்களுக்கு டைனிங் டேபிள், அதில் தான் நாங்கள் வச்சு எல்லாமே சாப்பிடுவோம் அந்த இடத்துல தான். அப்புறம் தண்ணி எல்லாம் அவர் கொண்டாந்து எடுத்து வச்சாருன்னா நான் சாப்பாடு போட்டு வச்சேன்னா 2 பேரும் உட்காந்து சாப்பிட்டுக்குவோம். அப்படி இல்லைன்னா அவர் எனக்கு கட்டிலுக்கே கொண்டாந்து சாப்பாடு போட்டு கொண்டாந்து கொடுப்பாரு. உட்காந்து 2 பேரும் சேர்ந்து சாப்பிட்டுக்குவோம். அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு நல்லா திருப்பி போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் 3 மணி 3, 3:30 ஆயிடுச்சு. அப்புறம் அவர் வந்து ஆடெல்லாம் போய் திருப்பி மேய்ச்சலில் கட்டுறதுக்கு போனார். அப்புறம் வந்து எங்க சீத்தாப்பழம் பழுத்துருச்சு வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு. அப்புறம் ரொம்ப பழுத்தாலும் அதில் வந்து புழு மாதிரி வந்துடும், நல்லா இருக்காது அப்படிங்கவும் ஒரு 3:45 மணி போல் உட்காந்து நானும் எங்கள் வீட்டுக்காரும் சீத்தாப்பழம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். சரி அப்புறமா திருப்பியும் அப்படியே வேலையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்காலாம் காஞ்சதெல்லாம் எல்லாம் எடுத்து கொடுத்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் போய் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டாரு. அப்புறம் அவர் வந்து மாட்டுக்கெல்லாம் வந்து தீனி போட்டுட்டு இருந்தார். அப்புறம் நான் வந்து கூழுக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். ஏன்னா இப்படி ஆளுக்கு ஒரு வேலையாக செய்யும் பொழுது சீக்கிரமாக வந்து வேலையும் முடியும்.
எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன்னா எங்கள் வீட்டுக்காரர் சீக்கிரமாக ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்தா
எல்லா வேலையும் முடிஞ்சிரும்ல. அப்புறம் வந்து அவர் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு மாட்டுக்கெல்லாம் தீவனம் எல்லாம் போட்டு ஊற வச்சிட்டாங்க. அப்புறம் நான் வந்து சரி அங்கே கட்டாந்தர இந்த கோழிங்க என்ன பண்ணிருங்க, அந்த பில்லு எல்லாத்தையும் சீச்சு விட்டுருங்க, அப்புறம் சாணிங்களும் எல்லாம் சீச்சு விட்டுருங்க. அதனால் அது எல்லாத்தையும் கூட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னா மாடு திருப்பி உங்கள் கட்டாந்தரைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. மாட்டு கொட்டாய் இருக்குது, அந்த பக்கமாக இருக்குது. மழை வந்துச்சுன்னா நாங்கள் உள்ளே வந்து கட்டிக்குவோம். மழையிலலாம் மாட்டை வந்து நனைய விட மாட்டோம். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க ஏன் கொட்டாயெல்லாம் இல்லையா அப்படின்னு. கொட்டாய் இருக்குது, அது அந்த பக்கமாக இருக்குது. அப்புறம் நான் வந்து சாணி இதெல்லாம் வந்து வாரி வச்சுட்டேன்னா எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு போய் கொட்டிட்டு வந்துடுவாங்க. சாணி வந்து என்னால் வாரி மட்டும்தான் வைக்க முடியும், மித்தபடி என்னால் கொண்டு போய் கொட்ட முடியாது. ஒருத்தவங்க யாருன்னு தெரில, சிஸ்டரா இல்லை பிரதரா யாருன்னு தெரில, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் முடியாது, வீல் சேர்லலாம் உட்காந்துட்டு இப்படிலாம் செய்ய முடியாது அப்படின்னாங்க. ஏன் முடியாது? கண்டிப்பாக வந்து எல்லாமே முடியும். முடியாதுன்னு நினச்சாதான் வந்து அது முடியாது. இப்போ என்னால் சாணி கொண்டு போய் கொட்ட முடியாது, அது வேணால் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் வந்து வாரி வைக்க முடியும் உட்காந்துக்கிட்டே. நான் வந்து கையில் வந்து மணியாச கரண்டியும் அந்த மம்முட்டியில் வந்து உடஞ்சி போனதையும் நான் வந்து கையில் வச்சுருப்பேன். நான் தான் எங்கள் வீட்டுக்காரர் இதை வந்து ரெடி பண்ண சொன்னேன். அதை வந்து ஈஸியாக இருக்கும். அதில் வந்து நம்ம உட்காந்துக்கிட்டே அந்த சாணியை வந்து டக்கு டக்குன்னு நம்ம வாரி வச்சுக்கலாம். இன்னொன்று ஒன்று, மழை நேரத்துலலாம் இந்த வீல் சேரில் வந்து இந்த மாதிரி மழை காலத்தில் வந்து என்னால் சாணியெல்லாம் வார முடியாது. இந்த மாதிரி வந்து வெயில் காலம் மழை இல்லாத டைமில் வந்து வாரிக்கலாம். பாருங்கள், அந்த மணியாச கரண்டி கையில் வச்சுக்கிட்டு நான் வந்து அதை வாரி கொடுத்துட்டேன்னா அப்போயே எங்கள் வீட்டுக்காரர் நீ போ நான் வாரிக்கிறேன் அப்படிம்பாரு. எனக்கு ஒரு எக்ஸசைஸு, என் உடம்பு நல்லாயிருக்கும், நான் உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்வேன். கையில் வச்சுருக்கிறது வந்து அந்த மணியாச கரண்டி மம்முட்டி. இப்போ வந்து அதை இன்னொரு பக்கம் இருக்கிற சாணி இருக்கிற இடத்துல அதை தூக்கி போட்டுருவேன். அந்த இடத்துல அதை தூக்கி போட்டுட்டு நான் வீல் சேரை நான் ஊற்றிட்டு அதை போவேன். அதை மடியிலலாம் நான் வச்சுக்கிட்டுலாம் போக மாட்டேன். எந்தெந்த இடத்துல சாணி இருக்கோ அந்தந்த இடத்துக்கு தகுந்தாப்புல கரெக்டாக அந்த இடத்துல தூக்கி போட்டுட்டு நான் வந்து வீல் சேரில் அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து அந்த கூடையை வச்சாருன்னா நான் வாரி வச்சுருவேன். அதுங்குள்ளே அவர் அடுத்தது போய் மாட்டை ஊற்று விடுவார், இல்லை தண்ணி ஏதாவது திறந்து விடுவார். இப்படி நான் அவருக்கு கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் என்னால் முடிஞ்ச வேலையை நான் அவருக்கு நான் செஞ்சு கொடுக்கும்போது அவருக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும்ல. இதில் வந்து நம்ம என்னால் சாணி வாரி நான் போய் கொட்டுவேன் அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் நான் காட்டல. என்னால் சாணி வாரி வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் நான் வந்து சொல்கிறேன். இதில் பொய்யெல்லாம் எதுவுமே கிடையாது, உண்மை தான். உங்களுக்கு சந்தேகம்னா நீங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து பாருங்கள். பள்ளிப்பட்டி தான் தருமபுரி மாவட்டத்தில் நான் இருக்கேன், எப்படி வேலை செய்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இது உங்களுக்கு நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கமெண்ட் போட்டவங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அப்புறம் வந்து எங்கள் பாப்பாலாம் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தோடனே எங்கள் சிவா கிட்ட ஒரு கொஞ்சல், அப்புறம் அவங்க அப்பா கிட்ட கொஞ்சம் பேசிட்டு டிஃபன் பாக்ஸ் இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அவங்களே எல்லாம் ஓப்பன் பண்ணி தண்ணி திறந்து விட்ருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வந்தோடனே டிஃபன் பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து கழுவுலனாலும் பரவாயில்ல நான் கழுவிக்கிறேன், நீ வந்து தண்ணியெல்லாம் அதில் திறந்து விட்ரு அப்படின்ட்டு. அப்புறம் நான் வந்து சரி சாணியெல்லாம் வாரிட்டு கை கால் மூஞ்செல்லாம் கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு தலையெல்லாம் வாரிட்டு மாட்டுக்கு வந்து பால் கறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. அப்புறம் நான் ஒரு மாட்டில் கறப்பேன், எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரு மாட்டில் கறப்பாங்க. காலையில் அவர் ரெண்டு மாட்டிலையுமே அவரே கறந்துக்குவார். சாயங்கால நேரத்தில் மட்டும் நான் வந்து ரெண்டு வேளையும் கறந்துக்குவேன். சப்போஸ் அவர் வந்து எங்கேயாவது வெளியில் போயிட்டாருன்னா நானே ரெண்டு மாட்டிலையும் நான் கறந்துக்குவேன். கொஞ்சம் அந்த கருப்பு மாட்டில் கறக்கிறது கொஞ்சம் பயம், அது பார்க்குறது, ஏன்னா அது கொஞ்சம் ஒசரமாக இருக்கும்போது. அப்புறம் என் பொண்ணு வந்து நானும் பால் கறக்க கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பு மட்டும் கறக்காமல் விடுங்கம்மா அப்படின்னா அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து கறக்க கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து சாப்பாடு அவள் போட்டு சாப்பிட்டா. என்ன தான் ஸ்கூல் விட்டு வந்தாலும் அந்த சோறு சாப்பிட்ற மாதிரி இருக்காது. அப்புறம் வந்து அவள் சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்புறம் டீ வச்சு அப்புறம் நாங்கள் வந்து சாயங்காலம் வெளியில் உட்காந்து நல்லா ஜாலியாக டீயை குடிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் மாமியார் வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கும் டீயெல்லாம் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் அவங்களும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டு என் பொண்ணு வந்து ஸ்கூலில் நடந்தது அது நடந்தது எல்லாம் உட்காந்து வெளியில், அவங்க வந்து முக்கால்வாசி வெளியில் தான் உட்காந்து சாப்பிடுவாங்க, கட்டிலில் இந்த மாதிரிலாம். அதுக்கப்புறம் நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து தலை சீவியாச்சு ஏற்கனவே. பொட்டெல்லாம் வச்சுட்டு நான் வந்து சரி கொஞ்சம் நேரம் எல்லாம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட். அவ்வளோதான் என்னோடய வேலைகள் எல்லாமே 5 மணிக்கே முடிஞ்சிருச்சு.
எடுத்துகிட்டு இருந்தேன்.
அப்புறம் வந்து எனக்கு ஒரு 1.5 மணி நேரம் ரெஸ்ட்டு கிடைக்கும். 6:30 மணி வரைக்கும் நான் வந்து ரெஸ்ட் எடுப்பேன். அதுக்கப்புறமா தான் நான் நைட்டுக்கு வந்து சாப்பாடு செய்ய வந்து ஆரம்பிப்பேன். சாப்பாடு என்ன இருக்குது, ஒருவேளை மதியானம் செஞ்ச சாப்பாடே இருந்துச்சுன்னா அதோடய நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா நான் புதுசாக செய்யணும்னா அப்போ அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே நான் எந்திரிச்சிட்டு சீக்கிரமாக சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருவேன். ஒரு 7:30 மணிக்கெல்லாம் செஞ்சு வச்சுட்டு திருப்பி வந்து ரெஸ்ட் எடுத்துக்குவேன். அவ்வளோதான். அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் தான் நான் வந்து எந்திரிப்பேன். இப்படி தான் நான் ஓய்வெடுத்து எல்லா வேலையுமே நான் வந்து செஞ்சுக்குவேன். அப்புறம் பாப்பா வந்து ஹோம்ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அன்றைக்கி நைட்டு வந்து பன்னீர் புலாவு தான் மதியானம் செஞ்சுருந்தோம். அப்புறம் அது வந்து தீந்துருச்சு. சரி வந்து காலையில் கம்மங்கூழ், சரி நைட்டுக்கு வந்து சப்பாத்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி தான் செஞ்சிட்ருந்தேன். அப்புறம் எங்கள் பொண்ணு படித்து முடிச்சுட்டு வந்துட்டு அம்மா அவள் வந்து சூப்பராக தக்காளி குருமா வைப்பா, அம்மா நான் செய்கிறேன் அப்படின்னா சரி செய் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவள் தான் தக்காளி குருமா அந்த மண் சட்டியில் அவளுக்கு வந்து புதுசாக நான் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணா. சரி அவளுக்கு வந்து ஒரு ஆசை அந்த மண் சட்டியில் நான் செய்யணும் அப்படின்ட்டு. அப்புறம் நீ வந்து செய் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அப்பா நீங்கள் வதக்கி விடுங்க நான் வந்து அரைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் சப்பாத்தி எல்லாம் போட்டு மாவுலாம் பிசைஞ்சு உருட்டி தேய்ச்சே வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் தான் நான் எந்திரிச்சு வந்து அப்புறம் சப்பாத்தி நான் வந்து போட்டு கொடுத்து அதுக்கப்புறம் குருமா இருந்துச்சு, சூப்பராக வச்சுருந்தா குருமா. அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி குருமாவோட சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு அந்த திங்கக்கிழமை நாட்களை வந்து இப்படி தான் போச்சு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வேலை செய்வேன். இதில் வந்து எவ்வளோ நான் வந்து ஓய்வெடுத்து எப்படி பிளான் பண்ணி தான் நான் எல்லா வேலையுமே செய்கிறேன். உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து அப்படி இருக்கும். எனக்கு வந்து இதில் கஷ்டம்லாம் இல்லை. இந்த வேலையும் செய்யலைன்னா எப்படி? அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.